அனைவருக்கும் வணக்கம். தினகரன் பேப்பர்ல வெளியாயிருக்க Aarvam IAS Academy TNPSC group two மாதிரி வினாவிடையில வரலாறு தொடர்பான கேள்விகளின் தொடர்ச்சியை தான் பார்க்க போறோம். Aarvam IAS Academy YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கேள்வி எண் முன்னூற்று ஐம்பத்தாறு, தவறான வாக்கியங்களை தேர்க. இதுக்கு விடை வந்துட்டு ஆப்ஷன் டி, மேற்கண்ட எதுவும் இல்லை அப்படின்னா எல்லாமே ரைட்டு. இந்தியாவின் முதல் நகர அரசு காசியாகும். மகாபத்மநந்தன் ஏக சக்கரவர்த்தி என்று அறியப்படுகின்றார். அர்த்த சாஸ்திரம், அரசியல் கூறுகள், பொருளாதார கொள்கைகள் மற்றும் இராணுவ உத்திகளுக்கான புத்தகமாகவும் அறியப்படுகின்றது. அடுத்ததா முன்னூற்று ஐம்பத்தேழு, சரியான வாக்கியங்களை தேர்க. இதற்கு விடை ஆப்ஷன் சி, ஒன்று மற்றும் இரண்டு. ஒன்று, முதலாம் ருத்ரதாமனன் ஜுனாகத் பாறை கல்வெட்டு அல்லது கிர்னார் பாறை கல்வெட்டு இந்தியாவின் சுத்தமான சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட முதல் கல்வெட்டு. அடுத்தது முதலாம் ருத்ரதாமன் அசோகர் மற்றும் ஸ்கந்தகுப்தரால் ஜுனாகத்தில் உள்ள சுதர்சன ஏரி மராமத்து செய்யப்பட்டது. முன்னூற்று ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, தவறான இணைகளை தேர்க. இதற்கு விடை வந்துட்டு ஆப்ஷன் டி, எதுவும் இல்லை. ஸோ எல்லாமே வந்துட்டு கரெக்டான இணை தான். அஸ்வகோசர் புத்த சரிதம், சுஷ்ருதர் சுஷ்ருத சம்கிதை, நாகார்ஜுனர் மத்தியமிகா காரிகா, சரகர் சரக சம்கிதை. முன்னூற்று ஐம்பத்தொன்பது, சரியான வாக்கியங்களை தேர்க. இதற்கான விடை சி, ஒன்று மற்றும் இரண்டு. கொடுத்திருக்க ரெண்டுமே அப்ப கரெக்ட். இந்தோ கிரேக்கர்கள் இந்தியாவில் முதன் முதலாக தங்க நாணயத்தை விநியோகம் செய்தனர். காந்தாரா கலை இந்தோ கிரேக்க கலைகளின் இணைவு என்றும் அறியப்படுகின்றது. ஸோ ரெண்டுமே ரைட்டு. முன்னூற்று அறுபதாவது கேள்வி, தவறான இணைகளை தேர்க. இதற்கு விடை ஆப்ஷன் டி, எதுவும் இல்லை. ஸோ கொடுத்திருக்கிறது எல்லாமே ரைட்டு. அலகாபாத் தூண் கல்வெட்டினை எழுதியவர் ஹரிசேனர் ஆவார். சமுத்திரகுப்தரின் அலகாபாத் தூண் கல்வெட்டு குப்த பேரரசின் அரசியல் வரலாற்றை ஆய்வு செய்வதற்கான முக்கியமான கல்வெட்டுகளுள் ஒன்று. அலகாபாத் தூண் கல்வெட்டு பிரயாகை பிரசாஸ்தி என்றும் அறியப்படுகின்றது. பிரயாகை என்பது அலகாபாத்தின் பழைய பெயர் ஆகும். எல்லாமே ரைட்டு. முன்னூற்று அறுபத்தொன்றாவது கேள்வி, தேவி சந்திரகுப்தம் மற்றும் முத்திர ராட்சசம் ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? Visagadattar. So answer option A. முன்னூற்று அறுபத்தி இரண்டு, சரியான இணைகளை தேர்க. இதற்கு விடை ஆப்ஷன் டி, அனைத்தும். எல்லாமே ரைட்டு. மிலிந்தரின் கேள்விகள் மற்றும் நாகசேனரின் பதில்கள் ஆகியவற்றின் தொகுப்பே மிலிந்த பன்கம் ஆகும். மிலிந்த பன்கம் பாலி மொழியில் எழுதப்பட்டது. மிலிந்தர் அல்லது மியாண்டர் இந்தோ கிரேக்க ஆட்சியாளர் மற்றும் நாகசேனர் புத்த சமய துறவி ஆவார். எல்லாமே ரைட்டு.
முன்னூற்று அறுபத்து மூன்று தவறான இணைகளை தேர்க. இதற்கு விடை ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. ஸோ கொடுத்துருக்க எல்லாமே ரைட்டு. விக்ரம ஆண்டு கிமு ஐம்பத்தெட்டு, சாகா ஆண்டு கிபி எழுபத்தெட்டு, குப்த ஆண்டு கிபி முன்னூற்று பத்தொன்பது. முன்னூற்று அறுபத்தி நான்காவது கேள்வி, சாதவாகன அரசர்களுள் ஒருவரான ஹாலா இயற்றிய புத்தகம் எது? Katha Saptasati. So answer option A. முன்னூற்று அறுபத்தைந்து நவநீதகம் என்ற புத்தகம் எதற்கு புகழ் பெற்றது? விடை ஆப்ஷன் டி மருத்துவம். முன்னூற்று அறுபத்தாறு தம்ம சக்கர பரிவர்த்தனம் என்பது எதனோடு தொடர்புடையது? விடை ஆப்ஷன் பி புத்தரின் முதல் போதனை. அடுத்து முன்னூற்று அறுபத்தேழு சரியான வாக்கியங்களை தேர்க. விடை வந்துட்டு ஆப்ஷன் டி அனைத்தும். ஸோ கொடுத்துருக்க எல்லாமே கரெக்டு. மெஹ்ராலி கல்வெட்டு இரண்டாம் சந்திரகுப்தரோடு தொடர்புடையது. ஈரான் கல்வெட்டு சமுத்திரகுப்தரோடு தொடர்புடையது. ஹதிகும்பா கல்வெட்டு கலிங்க நாட்டின் காரவேலர் என்பவரோடு தொடர்புடையது. ஸோ மூணுமே ரைட்டு. முன்னூற்று அறுபத்தெட்டாவது கேள்வி, எந்த சாதவாகன அரசர் கப்பல் அடையாளம் பொறிக்கப்பட்ட நாணயங்களை வெளியிட்டார்? விடை ஆப்ஷன் ஏ யட்சன ஸ்ரீ சதகர்ணி. முன்னூற்று அறுபத்தொன்பது மகாபஷ்யம் என்ற நூலினை எழுதியவர் Patanjali. So answer option B. முன்னூற்று எழுபது சரியான வாக்கியங்களை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு. ஒன்று என்ன சொல்லுது? புஷ்யமித்ரகங்கன் இரண்டு அஸ்வமேத யாகங்களை நடத்தினான். பதஞ்சலி புஷ்யமித்ரகங்கனின் சமகாலத்தவர் ஆவார். ஸோ இந்த ரெண்டும் ரைட்டு. முன்னூற்று எழுபத்தோராவது கேள்வி, சரியான வாக்கியங்களை தேர்க. இதற்கு விடை ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு. ஸோ ரெண்டும் கரெக்டு, கொடுத்துருக்க ரெண்டும். ஒன்று வந்து இந்தியாவில் தரமான தங்க நாணயங்களை வெளியிட்டவர்கள் குஷானர்கள். தரமான தங்க நாணயம் குஷானர்கள். இந்தியாவில் அதிகமான தங்க நாணயங்களை வெளியிட்டவர்கள் குப்தர்கள். ஸோ இந்த ரெண்டும் ரைட்டு. முன்னூற்று எழுபத்தி இரண்டாவது கேள்வி, தவறான இணைகளை தேர்க. இதற்கு விடை ஆப்ஷன் டி விக்ரமசீலா பல்கலைக்கழகம் குமாரகுப்தர். இது தவறான இணை. முன்னூற்று எழுபத்தி மூன்றாவது கேள்வி, சரியான இணைகளை தேர்க. இதற்கான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு. பானபட்டர் ஹர்ஷவர்த்தனர், ரவிகீர்த்தி இரண்டாம் புலிகேசி. இது ரெண்டும் சரி. முன்னூற்று எழுபத்து நான்கு ஹர்ஷவர்த்தனர் யாருடைய சமகாலத்தவர்? விடை ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் மூன்று. ஒன்று வந்துட்டு யுவான்ஸ்வாங், மூன்று முதலாம் நரசிம்மவர்மன். அடுத்த கேள்வி முன்னூற்று எழுபத்தைந்து கீழ்கண்ட எந்த நாடகங்கள் ஹர்ஷவர்த்தனரோடு தொடர்புடையவை? விடை வந்து ஆப்ஷன் ஏ ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. ரத்னவாளி, பிரியதர்சிகா, நாகநந்தா இது மூணும் தொடர்புடையவை.
முன்னூற்று எழுபத்தாறு சரியான இணைகளை தேர்க. இதற்கு விடை ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு. ஸோ ஒன்று பிர்தௌசி ஷானாமா, இரண்டு வந்துட்டு அல்பருனி கிதாப் உல்ஹிந்த். முன்னூற்று எழுபத்தேழாவது கேள்வி, தவறான இணைகளை தேர்க. இதற்கு விடை ஆப்ஷன் டி இவற்றுள் எதுவும் இல்லை. ஸோ கொடுத்திருக்க எல்லாமே ரைட்டு. முதலாம் தரைன் போர் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்று ஏடி, சந்த்வார் போர் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு ஏடி, முதலாம் பானிபட் போர் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தாறு ஏடி. முன்னூற்று எழுபத்தெட்டு ஹர்ஷ சரிதம் என்ற நூலை எழுதியவர்? விடை ஆப்ஷன் ஏ பானபட்டர். அடுத்து முன்னூற்று எழுபத்தொன்பதாவது கேள்வி, சதி வழக்கத்தினை கீழ்கண்ட எந்த கல்வெட்டு எடுத்து காட்டுகின்றது? ஆன்சர் ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தரின் ஈரான் கல்வெட்டு. முன்னூற்று எண்பது சரியான இணைகளை தேர்க. இதற்கான விடை ஆப்ஷன் டி அனைத்தும். மூணு கொடுத்திருக்காங்க, ஸோ மூணுமே கரெக்டு தான். தபகத் இ நசரி, மின்காத் சிராஜ், பத்மாவதி ஜெயாசி, துதி இ ஹிந்த், அமீர் குஸ்ரு. முன்னூற்று எண்பத்தொன்று கந்தக் இ பவோலி என்பது டெல்லி கல்தானியா ஆட்சியாளர் இல்துஷ்மிஷ் என்பவரால் கட்டப்பட்டது. அது என்ன? விடை வந்து ஆப்ஷன் ஏ படிக்கட்டுகளுடனான கிணறு. முன்னூற்று எண்பத்து இரண்டு தவறான இணைகளை தேர்க. இதற்கு விடை ஆப்ஷன் டி இவற்றுள் எதுவும் இல்லை. அப்ப கொடுத்திருக்க எல்லாமே சரி. திவான் இ அர்ஷ் இராணுவத்துறை, திவான் இ அமீர் கோகி வேளாண்மை துறை, திவான் இ ரியாசத் சந்தைக்கான துறை. முன்னூற்று எண்பத்து மூன்றாவது கேள்வி, சரியான வாக்கியங்களை தேர்க. இதற்கு விடை ஆப்ஷன் டி அனைத்தும். ஸோ கொடுத்திருக்க எல்லாமே ரைட்டு. குதுப் மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் குத்புதீன் ஐபெக் ஆவார். குதுப் மினாரை கட்டி முடித்தவர் இல்துத்மிஷ் ஆவார். குதுப் மினாரின் நான்காவது மாடியை கட்டியவர் பைரோஸ் துக்ளக் ஆவார். எல்லாமே ரைட்டு. முன்னூற்று எண்பத்து நான்கு கீழ்கண்ட எந்த வம்ச ஆட்சியாளர் அலாய் தர்வாஜாவினை கட்டினார்? கில்ஜி வம்சம். So answer option B. முன்னூற்று எண்பத்தைந்து மற்றும் இன்றைக்கான இறுதி கேள்வி, சோந்தார் எனப்படுவது எதனோடு தொடர்புடையது? இதற்கு விடை ஆப்ஷன் பி விவசாய கடன். இந்த கேள்வியோட இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுது. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.